மின்கட்டண திருத்தம் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு என்ன நடந்தது? அடுத்த வருடத்தின் முதல் 6 மாதங்களுக்கு தற்போதுள்ள மின்கட்டண அளவை பேணுவதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் மின்சார சபை நேற்று யோசனை முன்வைத்தது. கட்டண திருத்தம் தொடர்பான தங்கள் முன்மொழிவுகளை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த போது இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு என்ன கூறுகின்றது? பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொண்ட பின்னர் மின்கட்டணம் தொடர்பான பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் முன்வைக்கப்படும் என அதன் தலைவர் பேராசிரியர் KPL Chandralal தெரிவித்தார். ஜனவரி மாதம் இதனை முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாக பேராசிரியர் குறிப்பிட்டார். தொழிற்சங்கங்களின் நிலைப்பாடு என்ன? தற்போதைய சூழ்நிலையில் மின்கட்டணத்தை 35 முதல் 40% வரை குறைக்க முடியும் என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
විදුලි බල මණ්ඩලය ගසා කෑමේ සූත්‍රයක් ජනවාරි පළවෙනි 6 මාසයකට විදුලි බිල වැඩි කරන්න අඩු කරන්න කියන තමයි බෑ.
மின்சார சபையை சூறையாடுவதற்காக சூத்திரத்தை தயாரித்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியாது என கூறியுள்ளனர்.
විදුලි බල මණ්ඩලයේ නිලධාරීන් කියනවා පනතට විරුද්ධව බිලියන ගණන් මිලියන ගණන් පාඩුයි ණයබර.
பில்லியன் கணக்கிலான நட்டம் ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
මේ පාඩුව ණයබර පිළිබඳව මේ මොහොත වනතුරු ස්වාධීන සහ කිසිදු වාරික විගණනයක් නැහැ.
இந்த நட்டம் தொடர்பில் கணக்கறிக்கையிலோ எங்குமோ குறிப்பிடப்படவில்லை. TOC முறைமையூடாக எரிபொருள் மற்றும் மின்சாரத்தை நியாயமான முறையில் விநியோகிப்பதற்கான செயன்முறை இல்லை.
TOD ක්‍රමයට ළඟාගත ඉන්ධන බෙදා හැරීම විදුලිය බෙදා හැරීම පිළිබඳ ක්‍රියාවලිය කිසිදු විනිවිද පාලන වාර්තාවක් නොමැතිවයි දූෂිත සූත්‍ර තියාගෙන 2012 සිට පාඩුවේ කියන විදුලි බල මණ්ඩලය මේ ජ්‍යෙෂ්ඨ ඉංජිනේරු පාලකයෝ තමන්ගේ වරප්‍රසාද දීමනා වැටුප් 100ට 300ට අධිකෙන් වැඩි කරගත්තේ.
2012ஆம் ஆண்டு முதல் எவ்வித வெளிப்படையான கட்டுப்பாட்டு அறிக்கைகளையுமின்றி நஷ்டத்தில் இயங்கி வரும் மின்சார சபையின் பொறியியலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளின் போனஸ் மற்றும் சம்பளம் என்பன 300% அதிகமாக உயர்ந்துள்ளது.
முன்னர் பெற்றுக்கொண்ட கடனை செலுத்துவதற்காகவே மின் கட்டணத்தை குறைக்காமல் உள்ளதாக மின் பாவனையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த வருடமும் இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களையும் எடுத்துக்கொண்டால் மின்சார சபைக்கு 200 மில்லியனுக்கும் அதிக லாபம் கிடைத்துள்ளது. இவை அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் எடுத்து செல்லப்பட்டதா என தலைவர் மற்றும் உப தலைவரிடம் வினவுகின்றோம். 100க்கு 1% மக்களுக்கு வழங்கிவிட்டு நீங்கள் போனஸ் பெற்றுக் கொள்ளும் யோசனையில் உள்ளீர்களா? தற்போது இவர்கள் போலியான செலவுகளை காண்பித்து முன்னெடுக்கப்படாத திட்டங்களுக்காக வாங்கிய கடனை வழங்கும் செயற்பாடே இது.
மின் கட்டண திருத்தம் தொடர்பில் நாட்டு மக்கள் என்ன கூறுகின்றனர்?
இந்த மின்சார கட்டணத்தை உடனடியாக குறைப்பதற்கு இந்த அரசாங்கம் ஏதாவது முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த வேளையில் கூறிக்கொள்கிறேன். அது மாத்திரம்.
மின்சார கட்டணத்தை நிச்சயமாக அரசாங்கம் குறைக்கணும் என்று எதிர்பார்க்கும். அரசாங்கம் நிச்சயமாக எங்களுக்கான மானியமான முறையில் சிறு கைத்தொழில் செய்கிற ஆட்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் மின்சாரத்தை குறைஞ்ச கட்டணங்களை வழங்க எதிர்பார்க்கணும்.
200 150 யூனிட்டுக்கு மேலே பாவிக்கிறவங்களுக்கு ஒரு விதமாகவும் மற்ற மக்களுக்கு ஒரு விதமாகவும் இதை குறைச்சி கொடுத்தா மிச்சம் ஏழைகளுக்கு மிச்சம் உதவியாக இருக்கும். கரண்ட் பில்லை குறைக்கணும்.
கரண்ட் பில் கூட்டுறேன்டா கூட்ட தேவையில்லை. இப்போ இருக்கிற மாதிரியே எங்களுக்கு போதும். இன்னும் இப்படியே நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு போனால் வாழ்க்கை செலவு, வாழ்க்கை கொண்டு போக கஷ்டம். இதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவு சொல்லணும்.
மின்சார கட்டணம் குறைவதாக இருந்தால் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் கூடுவதாக இருந்தால் அப்படி ஒரு மாற்றம் தேவையில்லை. மின்சார கட்டணம் குறைய வேண்டுமென்றே நாங்கள் விரும்புகிறோம்.
சாரில் ஒரு நான் சலூன் ஒன்று செய்கிறேன். அப்போ சலூன் ஒன்று செய்கிற நேரம் எனக்கு எல்லாமே எல்லாம் கரண்ட்டில் தான் வேலை செய்யணும். எப்படியாவது இந்த லைட் பில் இதை எங்களுக்கு குறை தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்கள் உழைக்கிறது கரண்ட் பில்லை கட்டுறக்கே சரி போல, சாப்பாடு செலவு அப்படியே கரண்ட் பில்லுக்கு தான் போகுது.
கரண்ட் பில்லை கட்ட போனால் எங்களுக்கு சாப்பாடு சாமான் வாங்க எல்லாம் போகும். ஏன்னா நாங்கள் வந்து நாலாந்த சம்பளத்துக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். அதனால் இந்த அரசாங்கம் வந்து பார்த்து எங்களுக்கு என்ன சரி உதவி ஒன்று செய்யணும்.